அனைவருக்கும் வணக்கம். நான் ராம்குமார், இந்திய சுயராஜ்ய கட்சி தலைவர் பேசுகிறேன். திருப்புவனம் மடப்புரம் பத்ரகாளியம்மன் கோயிலில் தற்காலிக காவலாளியாக பணியாற்றி கொண்டிருந்த அஜித் குமார், இவர் வந்து நிகிதா என்ற பெண்ணுடைய நகையை திருடிட்டாரு அப்படிங்கிற குற்றச்சாட்டின் பேரில் விசாரணைக்காக அழைத்து போய் கோயில் பின்புறமாக வச்சு ஆறு போலீஸ்காரங்க சேர்ந்து அவரை அடிச்சே கொன்னுட்டாங்க. அடித்து கொண்டதுக்கப்புறம் ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்க. டாக்டர் வந்து ரொம்ப சந்தேகப்பட்டு செக் பண்ணியிருக்காங்க. கொலை தான் அப்படிங்கிறது அவரே வந்து சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாரு. பதினெட்டு இடத்துல காயமாயிருக்கு. வன்மையான கண்டனங்களை பதிவு செய்கிறேன். ரொம்ப கேவலமாக இருக்குங்க. இந்த இந்த வருஷத்தில் மட்டும் இருபத்தஞ்சாவது டெத்து, போன வருஷத்துல முப்பத்தி ஏழு, இந்த கடைஞ்ச அஞ்சு வருஷத்துல லாக்அப் டெத்து மட்டும் கிட்டத்தட்ட இரநூத்தி இருபது தாண்டுதுங்க. ரொம்ப கேவலமா இருக்குங்க. சாத்தான் குளத்தை அடிப்படையாக வச்சுதான் திமுக ஆட்சிக்கு வந்தது. கடந்த கால நிகழ்வுகளான சிதம்பரம் பத்மினி கற்பழிப்பு வழக்கு அவங்க இருக்கு பார்த்தீங்களா, அந்த அந்த வழக்கு தான் ஜெயலலிதாவுடைய ஆட்சி வந்து பறிபோனதுக்கு காரணம். கலைஞர் பீரியட்லையும் இந்த மாதிரி லாக்அப் டெத்து நிறையா நடந்தது. அடிப்படை சட்ட ஒழுங்கினங்கள் மீறப்பட்டன. தினகரன் பேப்பர் ஆஃபீஸு பிரச்சனைக்குரியதாக மாறினதும் இந்த ஆட்சி போனதும் இதுக்கு தான் அடிப்படை காரணமாக இருக்குது. அந்த மாதிரி மனித உரிமை மீறல் தான் ஒரு ஆட்சி வந்து பறிபோவதற்கு அடிப்படையான காரணமாகும். இதற்கு கடந்த கால நிகழ்வுகள் காமிக்கின்றது. இது முதல்ல. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, அடிப்படை எழுத்துப்பூர்வமான புகார் எதுவுமே இல்லாமல், திருநதுக்கான எந்த ஒரு முகாந்திரமும் இல்லாமல் ஒருவரை இந்த மாதிரி மனித உரிமை மீறல் வந்து பண்ணதுக்கு மிகப்பெரிய கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப கஷ்டங்க. அதாவது கொலை செய்யறது வந்து போலீஸ்காரங்களோட வேலை கிடையாது. எல்லா பிரச்சனைகளுக்கும் சட்டம் இருக்கு, நீதிமன்றம் இருக்கு, நீதிமன்றத்தின் தீர்ப்பு இருக்குது. அவர் குற்றவாளி ப்ரூவ் ப்ரூவ் பண்றதுக்கு நிறைய சட்ட நடைமுறைகள் இருக்குது. அது இல்லாம எதுவுமே இல்லாம சும்மா ஒருத்தனை அடிக்கிறதுனால எப்படி வந்து உண்மையை ஒத்துப்பான் அப்படின்னு சொல்றதும், அது அடிப்படை அடிக்கிறதுனால அவர் எப்படி வந்து பொய்யை ஒத்துப்பாரு அப்படிங்கிறதையும் சொல்ல முடியும். சரியான விசாரணை இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி விஷயங்களை உண்மையை கண்டுபிடிக்க முடியும். உண்மையிலுமே மனித உரிமையில் காவல்துறையினர் ஈடுபட எந்த ஒரு சட்ட அனுமதியும் கண்டிப்பாக கிடையாது. சர்வாதிகாரம் மாதிரி நடந்துக்கிறாங்க போலீஸ்காரர்கள். அந்த அதிகாரத்தை மிக மிக தவறாகவும் துஷ்பிரயோகமாகவும் பயன்படுத்துகிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. எல்லாரும் நல்லா படிச்சுட்டு நல்ல ஒரு ஒரு நல்ல ஸ்டேஜில் இருக்காங்க. மக்கள் எல்லோரும் தெளிவாக இருக்காங்க. எது குற்றம், எது சரி, எது நியாயம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் எல்லாமே தெரியுது.
இவ்வளவு தெரிஞ்சும் இப்போ வந்து மக்கள் எல்லோரும் தெளிவான வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த சமயத்தில் வந்து போலீஸ்காரனும் இந்த இன்னும் திருந்தவே இல்லை, இன்னும் திருந்தலை. அவனுங்க எல்லா மக்கள் எல்லாரையும் பழைய மாதிரி நினச்சிட்டு இருக்கிறாங்க. பைத்தியக்காரர்களாக முட்டாள்தனமாக இருப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. இவங்க அந்த முட்டாள்தனத்தை செஞ்சுட்டு இருக்காங்க. ரொம்ப அசிங்கமாக நடந்துக்கிறாங்க, ரொம்ப கேவலமாக நடந்துக்கிறாங்க, ரொம்ப அயோக்கியத்தனமாக நடந்து கொள்கிறார்கள். போலீஸ்காரங்க ஏன் திருந்தலை அப்படிங்கிறத சொல்கிறேன்னா, என்னைக்கு திருச்சி உமா அவர்கள் வந்து இருசக்கர வாகனத்தில் போயிட்டு இருக்கும்போது ஹெல்மெட் போடல அப்படின்னு சொல்லி போலீஸ்காரன் காமராஜ் அப்படிங்கிற போலீஸ்காரன் எட்டி வச்சு செத்து போனானோ, அடிப்படை அணுகுமுறைகளை தீர்த்திருந்தால் இந்த மாதிரி பிரச்சனை வந்திருக்காது. இதெல்லாம் வந்து தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. சாத்தான் குளம் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வந்து மிகப்பெரிய பிரச்சனையாக மாறிச்சு. ஆட்சி அதிமுக ஆட்சி பறிபோவதற்கு மிகப்பெரிய காரணமாக இருந்ததும் சாத்தான் குளம் தான். அப்பையும் இவங்க வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் இந்த போலீஸ்காரர்களோட அடிப்படை அணுகுமுறையை சரி செஞ்சிருந்தார்னா இன்னைக்கு இந்த மாதிரி பிரச்சனை நடக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. காவல்துறையினர் சட்டத்தை கையில் எடுத்துக்கொண்டு சட்டத்திற்கு முரணாக குற்றங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதுக்கப்புறமும் இவங்களுடைய அடிப்படையை சரி செய்யலைன்னா ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம். கண்டிப்பா போராட்டம் வெடிக்கும். இந்த போராட்டம் மிகப்பெரிய கலவரத்துக்கு வித்திடும். இதெல்லாம் வந்து அரசாங்கம் பக்குவமாக கையாள வேண்டும். ஏன்னா இதெல்லாம் ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவான ப்ராப்ளம். இது வந்து காலங்காலமாக நடந்துட்டு இருக்குங்க. இதை தடுக்கிறதுக்கு அடிப்படை முயற்சிகள் வந்து அரசாங்கம் எதுவுமே செய்யல. இறந்து போன அஜித் குமார் குடும்பத்திற்கு வேலை வாய்ப்பும் பணத்தையும் கொடுத்து இந்த கொலை குற்றத்தை அரசாங்கம் செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கும்போது அரசாங்கமும் ஒரு குற்றவாளி தான் அப்படிங்கிறது நிரூபணமாகின்றது. அடிப்படை சட்ட நடைமுறைகளை சரி செய்யவில்லை என்றால் இது காலம் பூரா கண்டிப்பாக இந்த மாதிரி குற்றங்கள், LOCK UP DEAH கொலைகள் தொடர்ந்து நடக்கும். போலீஸ்காரங்களை கட்டாயமாக நீங்கள் கண்டித்து அவர்களை சரி செய்ய வேண்டும். அவர்களுடைய அடிப்படை பிரச்சனைகளை, சட்ட அணுகுமுறைகளை என்னன்னு பார்க்கணும். மனித உரிமை மீறல் வந்து எந்த விதத்திலையும் அரசாங்கமோ சட்டமோ நீதிமன்றமோ எந்த விதத்திலையும் ஆதரவு அளிக்கலை அப்படிங்கிறதை இந்த அரசாங்கம் உணர வேண்டும். இல்லைன்னா திராவிட மாடல் அப்படிங்கிறது சொல்லிக்கிறதுக்கு அர்த்தமே இல்லை. சமூக நீதி அப்படின்னு சொல்லிக்கிறதுக்கும் அர்த்தமும் கிடையாதுங்க. சரி செஞ்சுக்குங்க, இல்லாட்டி கண்டிப்பாக காணாம போயிடுவீங்க. தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த அஜித் குமார் போன்ற மீண்டும் நிறைய அஜித் குமார்கள் கொலைகள் நடக்காமல் இருக்க சரியான சட்ட அணுகுமுறைகளை காவல்துறையினர் இடத்தில் உருவாக்க வேண்டும். காவல்துறையினரை அவர்களுடைய மனநிலையை, அதிகார போக்கை சரி செய்ய வேண்டும் என்று இதன் மூலம் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இறந்து போன அஜித் குமார் அவர்களின் குடும்பத்தாருக்கு எனது ஆழ்ந்த அனுதாபங்களையும் இரங்கல்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.